மண்ணுக்குள்ள புதைந்த சிவாலயத்துல தாங்க நான் இன்னைக்கு இருக்கேன். சொல்ல போனா என்னுடைய உயரம் பாத்தீங்கன்னா ஒரு ஐந்தரை அடி. இந்த அஞ்சரை அடிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு அடிக்கு மேல வந்து ஒரு மிகப்பெரிய அந்த மண்ணுக்குள்ளதான் இந்த கோவிலே வந்து புதைந்து இருக்குது. இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை முயற்சி செஞ்சு இந்த கோவிலை வந்து மீட்டெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான வேலைகள் தான் இங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. கல்லுல எல்லாம் மார்க் பண்ணிட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் சொல்ல போனா ஒரு மூன்று மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணி நடக்க இருக்குதுங்க. பாண்டியர்களால் கட்டப்பட்ட பழமையான ஒரு சிவாலயம் தான் இந்த சிவாலயம். இதோடைய காலம் பாத்தீங்கன்னா இந்த கட்டுமானத்தை வைத்து சொல்லும் போது பத்துல இருந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்குள்ள கட்டப்பட்ட கோவிலா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க பெரிதளவுல வந்து கல்வெட்டுகள் இல்ல. அதனால வந்து இது பாண்டியர்களால கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆண்டு பாத்தீங்கன்னா அந்த பத்து டு பன்னெண்டாம் நூற்றாண்டுக்குள்ள கட்டின கோவிலா இருக்கும் அப்படின்னு அனுமானத்துல சொல்லியிருக்காங்க. ஆஹ் இந்த கோவில் வந்து ரொம்பவும் சிறப்பம்சம் வாய்ந்ததுங்க. ஏன்னா ரொம்பவும் அழகா ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கண்மாய்க்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சிவாலயம். சொல்ல போனா அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்தை இன்னைக்கு ஆஹ் திருப்பணி பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கீழ பார்த்திபனூர் அப்படின்ற ஊர்ல பட்டீஸ்வரர் அப்படின்ற கோவில் தான் இந்த கோவில். அதனால லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம நீங்க குடும்பத்தோட இந்த கோவிலுக்கு வரணும். அதுதான் எங்களோட ஆசை. முடிந்தவரை இந்த காணொலியை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க.